வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, என்னடா இது மல்லிக்கு அப்படி ஒரு சோதனை? ஆமாங்க, நம்ம மல்லிக்கு பெரிய சோதனை வருதுங்க. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி, ஒரு பக்கம் நிஷா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேங்கா கூட்டு முயற்சியா நம்மளோட மல்லியை போட்டு தள்ளதா ஒரு முடிவுல இருக்காங்க. ஆனா இதுல யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் வந்து நம்ம டைரக்டர் ஆட் பண்ணிருக்காரு. அப்படி என்னடா பண்ணிருக்காரு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம டைரக்டர் இப்படி பண்ணுவார் நானே எதிர்பார்க்கல. ஆனா அவர் இந்த விஷயத்தை பண்ணிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லியை அட்டாக் பண்ணணும்னா ஒரு பக்கம் நிஷா கேங்கு, இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி கேங்கு, ரெண்டு கேங்கும் வந்து இடிச்சிட்டு இருக்கு. ஆனா இதுக்கு நடுவுல யாரும் எதிர்பார்க்காத இன்னொரு திருப்பம் என்னன்னு பார்த்தீங்களா, அவங்களுக்குள்ளேயே ஒரு ஃபைட் சீன் வருதுங்க. ஆமாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட நிஷாவோட அந்த கூலிப்படை இருக்கா பாத்தீங்களா, அந்த பொம்பளை, அவ வந்துட்டு எப்ப பாரு வெண்பா குட்டிக்கிட்டே கூடவே இருக்கிறதுனால வெண்பாவும் தனியா பிரிக்க முடியல, மல்லியை கொல்ல முடியல. அதனால இவளை போட்டு தள்ளிட்டா இவ போயிடுவா, அதுக்கப்புறம் நம்ம வேற எதனா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. அதுக்காக என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, எல்லாம் கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்காங்க. ஆமாங்க, வெளியே போயிட்டு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய், மல்லி, வெண்பா, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இவங்க எல்லாம் சேர்ந்து கிளம்பும்போது டிரைவரா நம்மளோட வில்லன் சார் தாங்க வராரு. ஏன்டா வில்லன் சார்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? அவர் மேல ஒரு மரியாதை இருந்துச்சுங்க. ஏன்னா நிஷாவோட கேங்ல இருக்கிறவன் வில்லி அப்படின்ற கூட தெரியாம இவனுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பாவான்ற விஷயம் கூட தெரியாம அவ கதையை முடிக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா, அதனால ஒரு ஹீரோ சார் ஆயிட்டாரு. ஸோ அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆள் வச்சு அவன் மேட்டரை முடிக்கிறதுக்காக பார்த்துட்டு இருக்காரு. எப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடுறப்போ வாய்ஸ் நோட்டு, வெண்பா குட்டி வாய்ஸ் நோட்டு இருக்கு பாத்தீங்களா, அதை சேவ் பண்ணிக்கிறாங்க. அதை எடுத்து அவரோட ஃப்ரெண்டுக்கு அமிச்சு, டே உனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சிருக்கேன், ஒரு பொம்பளை இருக்கு, அந்த பொம்பளை அப்படியே கூட்டு நடு ரோட்டுக்கு வா, நான் ஒரு செட் பண்ணியிருக்கேன், வந்து ஒரே அடி தக்காளி, அவ்வளோதான் ஸ்பாட் அவுட் ஆவ, அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு பாக்குறீங்க. ஆமாங்க, ஆனா உண்மையை சொன்னா இவனோட பிளான் வந்து நம்ம மல்லி கொள்றதாங்க. மல்லி தாங்க ஃபர்ஸ்ட் கண்ணை கட்டிட்டு இருந்தாங்க. நம்ம வில்லனர் வில்லனர் குரூப்ல இருந்து அந்த வாய்ஸ் நோட்டை கொண்டு வரான் பாத்தீங்களா, அவனுக்கு வந்து மல்லி தான் அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரியாது. பொதுவா பொம்பளை கண்ணை கட்டி விளையாடிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னதுனால இதை நம்பி என்ன பண்றான்னா, அவன் நேரா அவளை வந்து கூப்பிட்டு போயிடறான். அவளும் வெண்பா தான் அப்படி கூப்பிடுறான்னு நினைச்சுக்கிட்டு வேக வேகமா போயிட்டு இருக்கா. அப்படி போன இடத்துல லாரிக்காரை வந்து பட்டுன்னு அடிச்சுட்டாங்க. ஆமாங்க, அந்த காருக்காரை வந்து அடிச்ச தக்காளி அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறா. அவளை தூக்கின்னு ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் அவ கூட இருந்தான் பாத்தியா எடுபடி, அவன் வந்து நம்மளோட வெண்பா இவளை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. ஆமாங்க, வெண்பா குட்டியை கடத்திட்டு போயிட்டு ஒரு குடோன்ல அடைச்சு வைக்கிறான். அங்கேருந்து போன் பண்ணி சொல்றான். ஆனா அவனுக்கு தெரியாத ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கிறதே அவன் பொண்டாட்டி தான். இது தெரியாம கொஞ்ச நேரத்துக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு புரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன நடக்க போகுது, ஹாஸ்பிட்டல் இருந்து அவன் வெண்பா குட்டியை கூட்டு வந்து விடுவானா மாட்டானா, இல்லை வந்து பொண்டாட்டி பாப்பானா மாட்டானா, இப்படி பல குழப்பங்களெல்லாம் போயிட்டு இருக்குங்க. வேற என்னென்ன புதுசா நடக்க போகுதுன்னே புரியல அப்படின்ற மாதிரி தாங்க போயிட்டு இருக்கு. காரணம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஆமாங்க, வாழ்க்கையில நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிதல். ஆமாங்க, ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னா பக்காவா பிளான் பண்ணி ஸ்கெட்சு போட்டு உக்காந்து ஒரு பேப்பர் எடுத்து வரைஞ்சி எழுதி பண்ணணும். மொட்டையா பண்ணா இப்படி தான் நடக்கும். வில்லன் சார் மல்லிக்கு தான் ஸ்கெட்சு போட்டாரு. ஆனா மல்லி அவுட் ஆயிட்டாரு. மல்லி வந்து அவுட் பண்ணிடுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம வில்லிய.
அதனால வில்லி கண்ணை கட்டிட்டு கொஞ்ச நாள் போக்கு காட்டலாம் முடிவு பண்ற இந்த டைம்ல தாங்க வில்லியே இப்போ தெரியாம நம்ம வில்லன் கேங் வந்து கூப்பிட்டு போய் அந்த டாடா சுமோலே வச்சு டச்சுக்கு டச்சுன்னு இடிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இடிச்சதுக்கப்புறம் தக்காளி நசுங்கிச்சா இல்லையா அப்படின்ற விஷயத்தை பத்தி அடுத்தடுத்த வீடியோவில் பேசுறேன். அவளுக்கு இது தேவைதாங்க. மல்லியை கொள்றதுக்கு காசு வாங்கிட்டு சீன் போட்டு வந்தால அடிபடுறது தப்பு இல்லைன்னு சொல்றது தப்பு தான். ஏன்னா மனசாட்சின்னு எனக்கு ஒன்று இருக்கு. ஸோ இது சீரியல் நடந்ததுனால தப்பு இல்லை, அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ, ஓகேங்களா? இப்படி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்னு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye bye.